லோ பட்ஜெட்டில் ஒரு 800 வருதுங்க. மாருதி 800 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிஜமாலே சொல்கிறேன், 2002 மாடலு, 2028 வரைக்கும் கரண்டில் இருக்கிற ஒரு 800 தீபக் கார்ஸ் வந்திருக்குது. அதே 2002 மாடல் ஒன்று போட்டிருந்தேன், மேஸ்திரி காரு. அது 75 போட்டு 70 ரூபாய்க்கு விற்றோம். இது எவ்வளோ விற்கிறோன்னு மட்டும் பாருங்கள். சொன்ன ரேட்டுக்கு இப்பயே உடனே கிளம்பி வந்துடுவீங்க. விலை எவ்வளோ தெரியுமா சொல்கிறோம்? விலையை சொல்கிறது 65 ரூபா தான் சொல்கிறேங்க. இன்னமும் கண்டிப்பாக எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கலாம். ஏன்னா 2008 2028 வரைக்கும் பேப்பரில் இருக்குது. 2002 மாடலு, 2 ஓனர் மட்டும். வண்டி ஒயிட் கலர் தான். கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு. நீங்கள் இதுக்காக நீங்கள் 5 லட்ச ரூபா கார் கொடுத்துட்டு கொண்டு போகலாம், எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம், சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் தான் எடுக்கணும், அந்த எக்ஸ்சேஞ்ச் தான் கொடுக்கணும் இல்லை. சின்ன பட்ஜெட் எடுத்துன்னு பெரிய பட்ஜெட் காசு கார் கூட கொடுக்கும், மீதி காசு உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன் சொல்கிறேன்னா சில பேர் அதெல்லாம் யோசனை பண்ணுவீங்க, நம்மளுக்கு பெரிய வண்டியிலேருந்து சின்ன வண்டி போகலாம் கொஞ்சம் செலவுக்காக அப்படி இருக்கும். சில பேர் இன்னோவா கொடுத்துட்டு ஒரு சின்ன எண்டிகை எடுக்கலாம்னு நினைப்பீங்க, அந்த காசு தேவைப்படும். ஆனால் அவன் கார் விட்டு போன மாதிரி இருக்கக்கூடாது இருக்கா, ஒரு சின்ன வண்டி வச்சுப்பீங்க. அந்த மாதிரி ஆளுக்கு சொல்கிறேன், நம்ம எந்த வண்டியும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி பாருங்க, தெளிவாக ஃப்ரண்ட்ல ஒரு ரஸ்ட் இல்லைங்க. ஃப்ரண்ட் பம்பர் கூட பாருங்க, நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. பாடி தெளிவாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு ஒவ்வொரு பகுதியை பாருங்க, பொறுமையாக பாருங்க. லோ பட்ஜெட்டில் வெளிக்கிறவங்க தான் கொடுக்குறேன். வீடியோ பொறுமையாக பார்க்குறவங்க பாருங்க. தயவுசெய்து டைம் இல்லாதவங்க உங்களுக்கு ஒரு குட் பை, வீடியோ விட்டு போயிடுங்க. வண்டி வாங்குறவங்களுக்கு தான் இதை வந்து வீடியோ வந்து பொறுமையாக காமிக்கிறேன். ஏன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. லாங்கில் வந்து இது ஓட்ட அது ஓட்ட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக வீடியோ எடுக்கிறேன். அந்த மாதிரி ஆளுங்க மட்டும் பாருங்க. லோ பட்ஜெட்டில் வாங்குற 800 வாங்குறவங்க மட்டும் பாருங்க. பாருங்க இந்த பகுதியில் பாருங்க, இந்த பகுதியில் மேலெல்லாம் எந்த ரஸ்ட்டும் இல்லை. கீழே கூட அது ரஸ்ட்டு கிடையாது, ரஸ்ட்டு தாங்க. அதாவது பெயிண்ட்டு தான் அரிப்பாயிருக்குது, டிங்கர் வேலை இல்லைங்க. ஒரே ஒரு தேய்ச்சிட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணாவே அது போயிடும். ஆனால் நீங்கள் இது நிறைய பேர் ஓட்ட பழகத்தான் எடுப்பீங்க. மேக்ஸிமம் டிடிஎஸ் கூட யூஸ் பண்ணலாங்க. இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நம்பிக்கையில் நேரில் வாங்க. இன்ஜினும் சூப்பராக இருக்குது, பாடியும் தெளிவாக இருக்குது. என்ன ஒன்று, நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு சில வேலைலாம் பண்ணணும். இன்டீரியரை காமிக்கிறேன் பார்த்துருங்க. கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான ஒரு ஒயிட் கவர் தான் போட்டிருக்காரு. அதை எடுத்துட்டு கம்பெனி ஷீட் கூட இருக்குது. நீங்கள் வந்து இல்லை ஒரு ஷீட் கவர் புதுசாக போட்டீங்கன்னா இன்னும் வண்டி சூப்பராக அம்சமாயிடும். இந்த ஷீட் கவரே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் இதுவே அதிகங்க, இவ்வளோ குவாலிட்டியே அதிகம் உங்களுக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஸ்டேரிங் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ளோயரெல்லாம் இருக்கு பாருங்க.
நல்ல காருங்க. அதே போல் வந்து இந்த டைப்பில் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த பகுதியும் பாருங்க, நல்லா இருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் பேப்பர் மெயின் விஷயம் என்னன்னா டிங்கர் வேலை கிடையாது, பேப்பர் வேலை இல்லை. கரண்டில் இருக்குது பேப்பர். மெயினாக 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்னும் 10 கை கூட மாற்றினா கூட உங்களுக்கு லாஸ் வராதுங்க. ஒரு லாஸ் வராத காரு பாருங்க. பாடியெல்லாம் கன்னு மாதிரி இருக்குதுங்க. தெளிவான கார் தான். இந்த மாதிரி காரெல்லாம் வந்து நம்மக்கிட்ட மட்டும் தான் இருக்குங்க. லோ பட்ஜெட்லேயும் நல்ல குவாலிட்டி கார் தான். இது சூப்பராக இருக்குங்க. பின்னாடி ரஸ்டே இல்லைங்க. பின்னாடி அந்த டயர் வைக்கிறதுலாம் ரஸ்ட் இல்லை. இது 800 மாருதி 800 சுத்தமாக இருக்குது. அந்த பட்ஜெட்டுக்கு போதுங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ் வேண்டாங்க, பொறுமையாக பார்த்து எடுத்துங்க. அதே போல் நல்லா இன்ஜினெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி காரு இந்த பாடியெல்லாம் இங்கே பாருங்க, எதுவுமே டிங்கர் வேலை இல்லைங்க. எந்த மேலே கூட டாப் கூட காமிடுவாங்க. வாங்க, டாப் பாருங்க எவ்வளோ சூப்பராக புதுசாக இருக்குது. திரும்பியும் வாட்டர் வாஷ் பண்ணல, பாலிஷ் போடல, எதுவுமே பண்ணாமல் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம தம்பி தான் மெயின்டைன் பண்ணுறாரு, சூப்பராக துவச்சி வச்சுருக்காரு பாருங்க. வண்டி தொடங்க மாட்டாருங்க இவரு. வர்றவங்க சூப்பராக எடுத்துன்னு போங்க. இந்த மாதிரி வண்டி கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக 2028 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்கிற வண்டி நான் நினைக்கிறேன் 65 இல்லைங்க, 60 உடச்சி கூட என்னால் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் நேரில் வந்தால் மட்டும்தான் ப்ரைஸு ஃபோனில் கேட்டு வராதிங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ் நான் சொல்கிறேன் 65 ப்ரைஸை நீ அங்கேருந்தே பிளான் பண்ணி வந்துடலாம். ஆனாலும் 60 உடைக்கிறேன்னு சொல்லிக்கிறேன்னா நேரில் வரவங்களுக்கு உடைக்கிறேன். அதே போல் இன்னும் சூப்பரான லோ பட்ஜெட்டில் இன்னும் நிறைய வண்டி உங்களுக்காக காத்திருக்குது. என் வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 2022 26 கார் இல்லாத உங்கள் வீட்டுக்கெல்லாம் கார் கொண்டு போகணுன்றது தான் நம்மளோட நோக்கம். 2026 எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு கார் கண்டிப்பாக இருக்கணும். அட்லீஸ்ட் இது மாதிரி லோ பட்ஜெட்டாவது இருக்கணுன்றது தான் என்னோட நோக்கம். ஒரு டூ வீலர் வாங்க முடியறவங்க இந்த கார் வாங்கிக்கலாம். ஒரு ஃபேமிலி 4 பேர் ஜாலியாக போகலாம். மழை வெயில் எதுவும் அடிக்காமல் சூப்பராக யூஸ் பண்ணக்கூடிய காரு மாருதி 800. உங்களுக்காக நீங்கள் ஏதாவது தேடுற வண்டியாக இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. கண்டிப்பாக டூ வீலர் கொடுத்து கூட எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். தைரியமாக வாங்க, நம்பி வாங்க, நம்பி கொண்டு போக. சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.